இலங்கை அரசாங்கத்திடம் பிரித்தானியா முன்வைத்துள்ள கோரிக்கை. பிரதமர் ரணில் முன்னிலையில் கடும் அதிருப்தி வெளியிட்ட விஜயகலா. துபாயில் கைது செய்யப்பட்டுள்ள இலங்கையர் தொடர்பில் வெளியாகியுள்ள அதிர்ச்சி தகவல். மன்னிப்பே கிடையாது, தண்டனை உறுதி என்கிறார் மைத்திரி. கொழும்பில் சில பாடசாலைகளும் குடும்பங்களுமே நாட்டை ஆட்சி செய்கின்றன. மைத்திரி, ரணில், மஹிந்த இணைந்து தமிழர்களுக்கு தீர்வை தர வேண்டும்: சித்தார்த்தன். இலங்கை தொடர்பில் அமெரிக்காவின் அறிவிப்பு. காரைதீவிலிருந்து முதலாவதாக தெரிவாகி வரலாற்றில் இடம் பிடித்த தமிழ் பெண். இலங்கை அரசாங்கத்திடம் பிரித்தானியா முன்வைத்துள்ள கோரிக்கை. மரண தண்டனையை ரத்து செய்யுமாறு இலங்கை அரசாங்கத்திடம் பிரித்தானியா கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளது. மரண தண்டனையை ரத்து செய்யுமாறு தொடர்ச்சியாக கோரி வரும் நாடுகளில் ஒன்றாக பிரித்தானியா திகழ்வதாகவும் இந்த கோரிக்கை தொடர்ந்து முன்வைக்கப்படும் எனவும் பிரித்தானியா தெரிவித்துள்ளது. இலங்கை உள்ளிட்ட நாடுகள் மரண தண்டனையை ரத்து செய்ய வேண்டுமென கோரி வருவதாக பிரித்தானிய இராஜாங்க அமைச்சர் மார்க் ஃபீல்ட் தெரிவித்துள்ளார். மரண தண்டனை தொடர்பில் பிரித்தானியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிலைப்பாட்டை இலங்கை நன்கு அறியும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரித்தானிய நாடாளுமன்றில் இலங்கையில் மரண தண்டனை அமுல்படுத்துவது குறித்து அண்மையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இதனை அவர் தெரிவித்துள்ளார். மரண தண்டனையை ரத்து செய்வது தொடர்பில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு இலங்கை ஆதரவளித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். பிரதமர் ரணில் முன்னிலையில் கடும் அதிருப்தி வெளியிட்ட விஜயகலா. வடக்கிலுள்ள பாடசாலைகளுக்கு சரியான முறையில் நிதி ஒதுக்கீடுகள் வழங்கப்படுவதில்லை என கல்வி இராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் கடும் அதிருப்தி வெளியிட்டுள்ளார். யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு பிரதமர் ரணில் தலைமையில் இன்று கூடி கலந்துரையாடலில் ஈடுபட்டது. இதில் அமைச்சர்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது கருத்து வெளியிட்ட கல்வி இராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன், வடக்கிலுள்ள பாடசாலைகளுக்கு சரியான முறையில் நிதி ஒதுக்கீடுகள் வழங்கப்படுவதில்லை என கடும் அதிருப்தி வெளியிட்டுள்ளார். பாடசாலை மட்டங்களில் போதிய கட்டடங்கள் இல்லை, கட்டடங்கள் இருக்கும் பாடசாலைகளில் தளவாடங்கள் இருப்பதில்லை, சில பாடசாலைகளில் போதிய மலசல கூட வசதிகள் இல்லை, குடிப்பதற்கு நீர் வசதி கூட இல்லை, சில பாடசாலைகளுக்கு போதிய கணனி வசதி இல்லை, ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுகின்றது. யுத்த காலத்தின் போது வடமாகாணம் கல்வியில் உயர்ந்த நிலையில் இருந்தது. எனினும் தற்போது அந்த நிலை மாறிவிட்டது என கூறினார். இதன்போது பேசிய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க, வடக்கின் பாடசாலைகளில் நிலவும் குறைகளை நிவர்த்தி செய்யவே விஜயகலா மகேஸ்வரனை கல்வி இராஜாங்க அமைச்சராக நியமித்ததாக கூறியிருந்தார்.
துபாயில் கைது செய்யப்பட்டுள்ள இலங்கையர் தொடர்பில் வெளியாகியுள்ள அதிர்ச்சி தகவல். மக்கந்துர மதுஸ் கைது விவகாரத்தில் புதிய புதிய தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. துபாயில் சட்டம் கடுமையானது என்பதால் உயிரை காப்பாற்றிக் கொள்ள மதுசின் சகாக்கள் ஏன் மதுஸ் கூட புதிய தகவல்களை கக்கி வருவதாக சொல்லப்படுகின்றது. இலங்கையில் பல முக்கியமான வர்த்தகர்கள் இந்த அணியில் பலருடன் தொடர்புகளை வைத்திருந்தமை அறியப்பட்டுள்ளது. அதேபோல கலைத்துறையை சேர்ந்த பலர் மதுசுடன் நேரடி தொடர்புகளை வைத்திருந்தமையும் தெரிய வந்துள்ளது. அப்படியான வர்த்தகர்களின் கலைஞர்களின் சொத்துக்களின் விவரங்களும் கிடைத்துள்ளதால் அவற்றின் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து வருகின்றது போலீஸ். மதுஸ் பற்றிய மேலதிக தகவல்கள். மதுஸ் துபாய் சென்ற பின்னர் கைது செய்யப்படும் வரையான காலப்பகுதிக்குள் 3 தடவை இலங்கை வந்து சென்றுள்ளார். அந்த 3 தடவைகளும் மிரிஸ்விக்கு விசேட ரோலர் படகு ஒன்றில் வந்த அவர் துபாயில் கைது செய்யப்பட்டு இப்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ள சன்சைன் சுத்தாவின் மிரிச வீட்டில் தங்கியிருந்தமை தெரிய வந்துள்ளது. 2 தடவைகள் அவர் நடிகர் ரயனின் காரை பயன்படுத்தி தனிப்பட்ட பயணங்களை சென்றுள்ளார் எனவும் அந்த பயணங்கள் சில சம்பவங்களுக்கானது எனவும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். மதுஸ் இலங்கை வந்து செல்வது முக்கிய அரசியல் மற்றும் போலீஸ் புள்ளிகளுக்கு தெரிந்துள்ளதா என்ற கோணத்தில் விசாரணைகள் நடக்கின்றன. அதே சமயம் மதுஸ் துபாயில் இருந்து இலங்கை வந்து அங்கிருந்து இலங்கை வர பயன்படுத்திய ரோலர் படகை வழங்கிய கொச்சிக்கடை சிவாவை போலீசார் தேடி வருகின்றனர். அவர் தலைமறைவாகி இருப்பதால் நவீன தொழில்நுட்ப வசதிகளின் உதவியுடன் அவரை தேடும் பணி நடப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மதுசின் முதலீட்டில் செய்யப்படும் வியாபாரங்கள் மற்றும் அவரின் சொத்துக்களை கையாளும் முக்கியஸ்தர்கள் குறித்து தனியே தேடுதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் மதுசுடன் தொடர்புகளை வைத்திருந்ததாக சொல்லப்படும் வவுனியா இராணுவ முகாம் ஒன்றில் கடமையாற்றும் கசுன் குறித்து போலீசும் இராணுவமும் தனித்தனி விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. ஆயுதங்கள் மற்றும் விசேட அதிரடி படையின் சீருடைகளை அவர் மதுசுக்கு வழங்கியது விசேட பிரமுகர்களை இலக்கு வைத்து அனர்த்தம் எதனையும் ஏற்படுத்தவா என்பது குறித்து ஆராயப்படுகின்றது. துபாயில் பாடகர் அமல் மற்றும் மகன் நதிமலுக்காக ஆஜராக அங்கு சென்றுள்ள சட்டத்தரணி சாதிப்க வெல்கபிலி இன்று அங்கு போலீஸ் தலைமை அதிகாரியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பின்னர் அமல் மற்றும் நதிமலை சந்தித்து சில நிமிடங்கள் பேசினார். இரண்டாவது மருத்துவ பரிசோதனை அறிக்கை வந்த பின்னரே அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடியும் என்பதால் அங்கு துபாய் சட்டத்தரணிகளுடன் சாதிப்க பேசி வருகின்றார். அதேவேளை இந்த கைது விவகாரத்தில் தலையிட துபாயிலுள்ள இலங்கை கொன்சியுலேட் மறுத்துள்ளது. குற்றச் செயல்கள் தொடர்பில் கைது செய்யப்பட்டவர்கள் விடயத்தில் தலையிட முடியாதென்பதால் இவ்வாறு மறுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை மதுசின் சட்டத்தரணிகள் அவரை எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை பார்வையிட அனுமதிக்கப்படவும் அதுவும் 20. அதேவேளை மதுசின் சட்டத்தரணிகள் அவரை எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை பார்வையிட அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதுவும் 20 நிமிடங்கள் மட்டும். மதுசின் பெயரில் கப்பம் பெற்ற பலர் இப்போது தலைமறைவாகியுள்ளதால் அவர்களை தேடும் பணியை ஆரம்பித்துள்ளது விசேட அதிரடிப்படை. அதேபோல் மதுசின் உதவியுடன் நாட்டின் பல இடங்களில் காணிகளை ஆக்கிரமித்தவர்களையும் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மதுஸ் விவகாரத்தில் இன்னுமோர் அதிர்ச்சி செய்தி விரைவில் வெளிவரும் என்று பாதுகாப்புத்துறையின் உயர்மட்ட வட்டாரங்கள் சொல்கின்றன.
மன்னிப்பே கிடையாது, தண்டனை உறுதி என்கிறார் மைத்திரி. போதைப்பொருள் கடத்தல் மற்றும் சுற்றாடல் அழிவு நடவடிக்கைகளுடன் தொடர்புடையவர்கள் எவராக இருந்தாலும் அவர்களது பதவி நிலைகளை பார்க்காது சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் சல்காது விளையாட்டரங்கில் இன்று இடம்பெற்ற சுற்றாடல் பாதுகாப்பு செயற்திட்டத்தின் ஊடாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அனுராதபுரம் மாவட்ட விசேட மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு கூறியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், சுற்றாடல் பாதுகாப்பின் முக்கியத்துவம் என்பது இன்று ஒரு முக்கிய விடயமாக அறியப்பட்டாலும் இது இன்னும் உரிய முறையில் நடைமுறை ரீதியாக மக்கள் மத்தியில் அமுல்படுத்தப்படவில்லை. சுற்றாடல் பாதுகாப்பு செயற்பாடுகள் ஒருபோதும் எவரும் தட்டிக்கழிக்க முடியாத பொறுப்பாகும். காலநிலை மாற்றத்தின் காரணமாக உருவாகி இருக்கும் அனர்த்தங்களின் மூலம் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ள நாடுகளுக்கு மத்தியில் இலங்கை இரண்டாவது இடத்தில் இருப்பதாக புதிய சர்வதேச ஆய்வறிக்கை மூலம் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் பாரிய சுற்றாடல் அழிவுகளுடன் ஏற்பட்டுள்ள இந்த மோசமான நிலைமையை பற்றி அனைத்து மக்களுக்கும் முக்கிய கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகும். இதேவேளை மனிதன் உள்ளிட்ட அனைத்து உயிரினங்களுக்கும் வாழும் உரிமையான சுற்றாடலை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் முன்னெடுத்துள்ள சுற்றாடல் பாதுகாப்பு நிகழ்ச்சி திட்டங்களுடன் தாமதிக்காது அனைவரும் கைகோர்க்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பில் சில பாடசாலைகளும் குடும்பங்களுமே நாட்டை ஆட்சி செய்கின்றன. கொழும்பின் சில பாடசாலைகளும் சில குடும்பங்களுமே இந்த நாட்டை ஆட்சி செய்து வருவதாக அமைச்சர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். களுத்துறை மாவட்டத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்று உரையாற்றுகின்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கூறுகையில், எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது கொழும்பின் சில பாடசாலைகள் மற்றும் குடும்பங்களினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் ஆட்சியை மாற்றியமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டுமாயின் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஏதேனும் ஒரு தேர்தல் முறைக்கு இணக்கத்தை வெளியிட வேண்டும். புதிய தேர்தல் முறையை ரத்து செய்ய வேண்டுமாயின் 3/2 பெரும்பான்மை பலம் அவசியமானது. எவ்வாறாயினும் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அறிவிக்க வேண்டிய கட்டுப்பாடு உண்டு என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் தேர்தலின் போது குடும்ப அரசியல் ஆட்சி முறைக்கு முற்றுப்புள்ளி வைத்து திறமைக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மைத்திரி ரணில் மஹிந்த இணைந்து தமிழர்களுக்கு தீர்வை தர வேண்டும்: சித்தார்த்தன். நீண்ட காலமாக தொடரும் தமிழ் மக்களின் பிரச்சினைக்கு ஜனாதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் ஆகியோர் இணைந்து தீர்வை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டுமென நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று இடம்பெற்ற கோப்பாய் பிரதேச செயலகத்துக்கான புதிய கட்டட திறப்பு விழாவின் போது இதனை தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பதனூடாக இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும். பிரதமர் தலைமையிலான அமைச்சர்கள் குழுவினர் வடக்கு வந்துள்ளனர். அவர்களிடம் எங்களது பிரச்சினைகள், தேவைகள் தொடர்பிலும் எடுத்து கூறியுள்ளோம். குறிப்பாக இந்த பிரதேசத்தின் தேவைகள் மற்றும் பிரச்சினைகள் தொடர்பில் பிரதேச சபை தவிசாளர் பிரதமரின் எடுத்து கூறியுள்ளார். அவற்றை தீர்த்து வைக்குமாறும் அமைச்சர்களை பிரதமர் பணித்திருக்கின்றார். இந்த நாட்டில் நீண்டதொரு யுத்தம் நடைபெற்றிருக்கின்றது. இந்நிலையில் தற்போது அபிவிருத்தி வேலைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
இந்த அபிவிருத்தி பணிகள் தொடர்பில் ஆராய்வதற்காக பிரதமர் தலைமையிலான அமைச்சர்கள் குழுவினர் இங்கு வருகை தந்திருக்கின்றனர். அவ்வாறு இவற்றை ஆராய்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளையும் முன்னெடுக்க வேண்டியது அவசியமானதாகும். ஆனாலும் இந்த அரசு எமது பகுதிகளில் மேற்கொள்ளும் அபிவிருத்தி வேலைகள் அல்லது உதவிகள் என்பன யானைக்கு பசி சோளம்பொறி என்ப ஒன்றதைப் போல இருப்பதாக சிலர் கருதுகின்றனர். ஆனால் அதனையும் விட அதிகளவிலான செயற்பாடுகள் தற்போது நடைபெறுகின்றன. ஆகவே எமது பிரதேசத்தில் முழுமையான அபிவிருத்தியையும் பிரதேசத்துக்கான உதவியையும் மிகவும் தேவையாக உள்ளது. அதனை அரசு செய்து கொடுக்க வேண்டும். இந்த நாட்டில் தமிழ் மக்களின் பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருக்கின்றன. கடந்த 70 வருடங்களுக்கு மேலாக ஒரு நியாயமான தீர்வை எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். ஆனால் தீர்வுதான் வரவில்லை. ஆகவே தமிழ் மக்களுடைய நீண்டகால பிரச்சனையான இனப்பிரச்சனைக்கான தீர்வை அரசு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என நாங்கள் கோருகின்றோம். தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை தீர்க்கக்கூடியதென அத்தகையதொரு தீர்வு ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் ஆகியோரும் அவர்களது கட்சிகளும் உதவ வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவித்துள்ளார். இலங்கை தொடர்பில் அமெரிக்காவின் அறிவிப்பு. கரையோர பாதுகாப்புக்காக 39 மில்லியன் டாலர்களை இலங்கைக்கு வழங்க உள்ளதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. கொழும்பில் உள்ள பாத்பின் நிதியத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வின் போது அமெரிக்காவின் உயர் அதிகாரியான தோமஸ் ஜே வஜ்டா இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கைக்கு மனிதாபிமான மற்றும் அனர்த்தங்களை எதிர்கொள்ளும் உதவிகளையும் அமெரிக்கா வழங்கும் என்று இராஜாங்க திணைக்களத்தின் பதில் உதவி செயலாளரான தோமஸ் ஜே வஜ்டா தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடன் நல்லுறவை கொண்டுள்ள நாடு என்ற அடிப்படையில் இந்து பசிபிக் வரையறைக்குள் இலங்கையுடன் பங்காளித்துவத்தை வளர்த்துக் கொள்வதே நமது நாட்டின் இலக்கு என்று ஜே வஜ்டா தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கையின் படையினருடன் கூட்டுப் பயிற்சிகளில் ஈடுபடுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காரைதீவிலிருந்து முதலாவதாக தெரிவாகி வரலாற்றில் இடம் பிடித்த தமிழ் பெண். காரைதீவை சேர்ந்த குணாலினி பாலசுப்பிரமணியம் இலங்கை நிர்வாக சேவைக்கு திறந்த போட்டி பரீட்சையில் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். காரைதீவு மண்ணிலிருந்து முதலாவது பெண்ணாக அவர் இந்த சேவைக்கு தெரிவாகி வரலாற்றில் இடம் பிடித்துள்ளார். இவர் தற்போது சம்மாந்துறை முஸ்லிம் மத்திய கல்லூரியில் இரசாயனமியல் பாடம் கற்பித்து வருகின்றார். கிழக்கு பல்கலைக்கழக பட்டதாரியான குணநாளினி ஓய்வு நிலை தொழில்நுட்ப உத்தியோகத்தர் பாலசுப்ரமணியம் தம்பதிகளின் புதல்வியாவார்.